பிரியப்பட்ட Kallodai வியூவர்ஸ் எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் ஏன் தமிழகத்தில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் உருவானது என்ற வரலாற்று பின்னணியை பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்கு செல்லலாம். உலகம் முழுவதும் இருக்கின்ற சமூகங்களில் அந்த சமூகத்திற்குள்ளாக இருக்கின்ற அநீதிக்கு எதிராக, சீர்கேடுகளுக்கு எதிராக, உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஏராளமான இயக்கங்கள் உருவாகி இருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பாவில் உருவான மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய தாக்கம் என்பது இந்தியாவில் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டமாகும்.